வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை. இது இலங்கைக்கான வானிலை அறிக்கை. 2025 ஜனவரி மாதம் 28ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு இலங்கைக்கு தென்கிழக்கு பகுதியில் நிலநடுக்கோட்டு ஒட்டி காற்று சுழற்சி நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு ஜனவரி 29ஆம் தேதிக்கு பிறகு இலங்கைக்கு மிக சற்று தென்கிழக்கில் நிலநடுக்கோட்டு நிலை கொண்டிருக்கும். இதன் காரணமாக வருகிற நாட்களில் இலங்கையில் படிப்படியாக ஜனவரி 29ஆம் தேதி கூடுதலான பரப்பில் இலங்கையில் அனைத்து மாகாணங்களுக்கும் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்த்த நிலையில் ஜனவரி 30ஆம் தேதி அனைத்து மாகாணங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இந்த நிகழ்வு இலங்கைக்கு தெற்கு பகுதி வழியாக ஜனவரி 29 இலங்கைக்கு தென்கிழக்கு நிலை கொண்டிருந்தாலும் ஜனவரி 30, ஜனவரி 31, 1 பிப்ரவரி 1ஆம் தேதி வரை இலங்கைக்கு தெற்கு பகுதி நிலை கொண்டு பிப்ரவரி 2ஆம் தேதி குமரிக்கடலில் நிலை கொண்டு பிப்ரவரி 3ஆம் தேதி மாலத்தீவில் மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக வருகிற நாட்களில் படிப்படியாக ஜனவரி 30ஆம் தேதி முதல் மழை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. அதற்கு முன்னதாக இன்று ஜனவரி 28ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை பொறுத்தவரை பெரும்பாலும் தம்புள்ளைக்கு தெற்கு பகுதி மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று தம்புள்ளை தெற்கு பகுதி லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் மட்டக்களப்பு, அம்பாறை எந்த இடங்களுக்கும் லேசான மழைப்பொழிவு, ஓரிரு இடங்களில் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் பனாமா, பதுளை, அம்மந்தோட்ட, ஹாலி, கோட்டை, கண்டி, ரத்னபுரி இந்த இடங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஓரிரு இடங்களில் கனமழையாகவும் பெரும்பாலான இடங்களில் மிதமான முதல் சற்று கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. கொழும்பு, நீர்கொழும்பு இந்த இடங்களுக்கும் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று பெரும்பாலும் தம்புள்ளைக்கு தெற்கு பகுதி மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை ஜனவரி 29ஆம் தேதியை பொறுத்தவரை அதிகாலை நேரங்களில் திரிகோணமலை தெற்கு பகுதி, மட்டக்களப்பு, அம்பாறை இந்த இடங்களுக்கு லேசான மழைப்பொழிவு அதிகாலை நேரங்களில் இருக்க வாய்ப்புள்ளது. வெயில் வந்த பிறகு படிப்படியாக உள் மாகாணங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. திரிகோணமலைக்கு வடக்கு பகுதி ஒரு இரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் தம்புள்ளைக்கு தெற்கு பகுதி மட்டுமே கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது ஜனவரி 29ஆம் தேதியை பொறுத்தவரை. மேலும் வவுனியா, அனுராதபுரம் இந்த இடங்களில் ஓரிரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது ஜனவரி 29ஆம் தேதியை பொறுத்தவரை. ஜனவரி 30ஆம் தேதி இலங்கையில் அனைத்து மாகாணங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதிகாலை நேரங்களில் யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, கிளிநொச்சி இந்த இடங்களில் ஓரிரு இடங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. வெயில் வந்த பிறகு உள் மாகாணங்களுக்கும் படிப்படியாக மழை அதிகரித்து தம்புள்ளைக்கு தெற்குள்ள மாகாணங்களுக்கு ஆங்கங்கே அங்கங்கே சற்று கூடுதலான பரப்பில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. வடக்கு பகுதி ஓரிரு இடங்களில் மட்டுமே கனமழை கிடைக்க வாய்ப்புள்ளது ஜனவரி 30ஆம் தேதியை பொறுத்தவரை. ஜனவரி 31, பிப்ரவரி 1 2 நாட்களும் கூடுதலான பரப்பில் இலங்கையில் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. பிப்ரவரி 2ஆம் தேதியை பொறுத்தவரை பரப்பில் சற்று குறைந்து மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பிப்ரவரி 3ஆம் தேதியை பொறுத்தவரை ஒரு இரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வால் இலங்கையில் பெரிய மழை கொடுக்க வாய்ப்பில்லை. கடந்த சில நாட்களாக பெரும்பாலான மாகாணங்கள் வெள்ளத்துக்கு பாதிப்பு உள்ளாகி மீள முடியாமல் இன்னும் நிறைய மாகாணங்கள் உள்ளன. மேலும் மழைப்பொழிவு என்பது ஒரு பாதிப்புக்கு உள்ளான மழையாகவே இருக்க வாய்ப்புள்ளது. ஆனால் இப்போது வரும் நிகழ்வால் பெரிய மழை கொடுக்க வாய்ப்பில்லை. இருந்தாலும் இந்த சிறிய மழை கூட இப்போது இருக்கும் நிலைமையில் அவர்களுக்கு பெரிய மழையாக எண்ணி வாய்ப்புள்ளது. ஆனால் வரக்கூடிய நாட்களில் ஜனவரி 30, 31, பிப்ரவரி 1, 2 தேதிகளில் மட்டுமே ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைத்தாலும் ஆங்காங்கே அங்கங்கே ஒரு சில இடங்களில் கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. பிப்ரவரி 3ஆம் தேதியிலிருந்து படிப்படியாக பனிப்பொழிவு அதிகரிக்க வாய்ப்புள்ளது. மேலும் ஒரு நிகழ்வு பிப்ரவரி 4ஆம் தேதி சுமத்ரா தீவு பகுதிக்கு வர இருக்கிறது. அந்த நிகழ்வு பிப்ரவரி 6ஆம் தேதியிலிருந்து மீண்டும் இலங்கையில் மழை கொடுக்கும் விதமாக அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மீண்டும் பிப்ரவரி 6, 7, 8 தேதிகளில் இலங்கையில் மீண்டும் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் வரக்கூடிய நாட்களில் படிப்படியாக வங்கக்கடல், மன்னார் வளைகுடா, குமரிக்கடலிலும் காற்றின் வேகம் குறைய வாய்ப்புள்ளது. இன்று ஜனவரி 28ஆம் தேதியை பொறுத்தவரை வங்கக்கடலில் அதிகபட்சம் இலங்கைக்கு கிழக்கு பகுதி பெரும்பாலும் திரிகோணமலை கிழக்கு பகுதி, மட்டக்களப்பு, அம்பாறை கிழக்கு பகுதி, பனாமா கிழக்கு பகுதி காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும். நிலநடுக்கோட்டுக்கு தெற்கு பகுதி சற்று தீவிரமான நிகழ்வு நிலை கொண்டிருப்பதால் இலங்கைக்கு கிழக்கு பகுதி வழியாக காற்று நிலநடுக்கோட்டுக்கு தெற்கு பகுதி இருக்கும் நிகழ்வுக்கு பயணிக்கிறது. இதன் காரணமாக இலங்கையில் கிழக்கு பகுதி காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும். அதிகபட்சம் 35 முதல் 45 கிலோமீட்டராகவும் இடையிடையே 50 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது வங்கக்கடலில் பொறுத்தவரை இலங்கைக்கு கிழக்கு பகுதி. மேலும் மன்னார் வளைகுடாவை பொறுத்தவரை அதிகபட்சம் 40 முதல் 50 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. 35 முதல் 45 கிலோமீட்டராகவும் இடையிடையே 50 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. இன்று ஜனவரி 28ஆம் தேதியை பொறுத்தவரை மன்னார் வளைகுடாவில். குமரிக்கடலை பொறுத்தவரை 45 முதல் 55 கிலோமீட்டராகவும் இடையிடையே 60 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது குமரிக்கடலை பொறுத்தவரை. ஆனால் நாளை ஜனவரி 29ஆம் தேதியை பொறுத்தவரை காற்றின் வேகம் மேலும் குறைய வாய்ப்புள்ளது. ஜனவரி 30, 31 தேதிகள் படிப்படியாக காற்றின் வேகம் குறைந்து மீனவர்களுக்கு மீன்பிடிக்க சாதகமான சூழலாக அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வருகிற நாட்களில் காற்றின் வேகம் படிப்படியாக குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மீண்டும் பிப்ரவரி 5ஆம் தேதிக்கு பிறகு காற்றின் வேகம் படிப்படியாக அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. சுமத்ரா தீவு பகுதிக்கு 4ஆம் தேதி காற்று சுழற்சி வர இருக்கிறது. அந்த நிகழ்வு முன்னேறி வரும்பொழுது மீண்டும் காற்றின் வேகம் அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.